கைஸ், யூஸ்வலாக நம்மளுடைய pc and laptops புதுசாக ஓஎஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பென் டிரைவை பூட்டபிள் டிரைவாக மாற்றுவோம். அதுக்கு யூஸ் பண்ணுற Tool தான் பார்த்தீங்கன்னா ரூஃபஸ் அப்படின்ற சாஃப்ட்வேர். இந்த ரூஃபஸ் Tool just நம்மளுடைய பென் டிரைவை பூட்டபிள் டிரைவாக மாற்றுறதுக்கு மட்டும் கிடையாது, இதை வச்சு இன்னும் நிறைய விஷயம் பண்ணலாம்.
ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பென் டிரைவ் ஏதோ ஒரு டேட்டா கரப்ஷன் ஆயிடுச்சு, அதை நார்மலாக நம்மளால ஃபார்மேட் பண்ண முடியல. இன்கேஸ் அதை கமெண்ட் வழியாக தான் ஃபார்மேட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த ரூஃபஸ் டூலை யூஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் பூட் செக்ஷனில் நான் பூட்டபிள் டிவைசஸ் மட்டும் செலக்ட் பண்ணிட்டா போதும். ஜஸ்ட் ஃபார்மேட் கொடுத்தீங்கன்னா ஃபார்மேட் ஆயிரும்.
நெக்ஸ்ட்.
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எம்பிஆர் டு ஜிபிடி கன்வர்ஷன் இல்ல ஜிபிடி டு எம்பிஆர் கன்வர்ஷன். இது எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பென் டிரைவை பூட் பண்ணி முடிச்சுட்டு ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் நம்மளுடைய பென் டிரைவ் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எம்பிஆர்லேருந்து ஜிபிடிக்கு கன்வெர்ட் ஆயிருக்கும். அது அகைன் எம்பிஆருக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா சேம் நான் பூட்டபிள் டிவைஸ்ல செலக்ட் பண்ணிட்டு எம்பிஆர் அப்படின்றத செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பென் டிரைவ் ஃபார்மேட் ஆகி பழைய மாதிரி எம்பிஆர்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
சேம் அதே தான் ஜிபிடிக்கு கன்வெர்ட் பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா ஜிபிடி அப்படின்றத செலக்ட் பண்ணி ஃபார்மேட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எம்பிஆர் மோட்ல நம்மளுடைய பென்ட்ரைவ் பூட் பண்ணுறது. இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய laptop, அதாவது யூஎஃப்இ மோட் சப்போர்ட் பண்ணாமல் லேகன்சி மோட் மட்டும் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய பென்ட்ரைவ் எம்பிஆர் ஃபார்மேட்டில் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஓஎஸ் போட முடியும். அப்படி வரும்போது ரொம்ப ரேர் சினாரியோஸில் எம்பிஆர்லேயும் நம்மளால் இந்த டூலை வச்சு பூட் பண்ண முடியும்.
அதான் வர்கீஸ்.
ஸோ ஃபைனலாக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ரூஃபஸ் டூலை யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் நம்மளுடைய பென்ட்ரைவை பூட்டபிள் பென்ட்ரைவாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரோ இல்லை ப்ரோ நமக்கு இந்த டூல்ஸ் எல்லாம் செட் ஆகாது, கமெண்ட் வழியாக தான் நான் ப்ராப்பராக பூட் பண்ணுவேன், ப்ராப்பராக எம்பிஆர் டு ஜிபிடி கன்வெர்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் டைப் பண்ணுங்க. இந்த பென்ட்ரைவ் எப்படி கமெண்ட் வழியாக ப்ராப்பராக ஃபார்மேட் பண்ணுறது, எம்பிஆர் டு ஜிபிடி கன்வர்ஷன் எல்லாமே கமெண்ட்ல ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றேன்.